இந்த பண்களுக்கெல்லாம் இப்ப உள்ள சங்கீதக்காரங்கள பண்ண சொன்னோம்னா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. இன்னைக்கு கர்நாடக இசைங்கிற மரபே இந்த தமிழ் இசையிலேருந்து வந்து அது ஒரு புதுவா, அது ஒரு வித்தியாசமா ஒரு வடிவம் பெற்று இருக்கு. அவங்கள்ட்ட வந்து பழம்பஞ்சுரம் பாடுங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது. சங்கராபரணம் பாடுங்கன்னா அவங்களுக்கு தெரியும். இந்த பழம்பஞ்சுரம் பாடுன்னா அந்த தமிழ் இசையை தொண்டு தொட்டு பாடிட்டு வரக்கூடிய ஓதுவாமூர்த்திகள் கோவில் எல்லாம் பாடுறாங்க அல்லவா, அவங்கள்ட்ட கேட்டாதான் அந்த பன்னிசை மரபுங்கிறது தெரியும். அவங்கள்ட்ட பழந்தக்கராகம் பாடுங்க அப்படின்னா சுத்தசாவரி ராகத்துல தேவாரம் பாடுவாங்க. அவங்கள்ட்ட யாழ்முறி பண் பாடுங்கன்னா அடானா ராகத்துல ஒரு தேவாரம் பாடுவாங்க. இது இப்ப இருக்க குரலிசை கலைஞர்கள்ட்ட எல்லாம் பன்னிசையை பத்தி சொன்னா நிறைய பேருக்கு அது தெரியாது. ஏன்னா தமிழ் அவங்க வந்து தமிழ் மட்டும் இல்ல, தியாகராஜ கீர்த்தனை தெலுங்கு பாடுறாங்க, முத்துசாமி தீட்சிதர் கீர்த்தனைகள் சான்ஸ்கிரிட்ல பாடுறாங்க. அவங்க மரபே வேறு. அப்ப அந்த காரைக்கால் அம்மையார் காலத்துல இருந்த அந்த 7 சுரங்கள் சொல்றோம்ல, பண் சொல்லக்கூடிய ராகத்துக்கு ஆதாரமா விளங்கக்கூடியது 7 சுரஸ்தானங்கள். அந்த 7 சுரஸ்தானங்களுக்கு இப்ப தற்காலத்துல சொல்லக்கூடிய வடிவம் சா சட்ஜமம், ரி ரிஷபம், க காந்தாரம், மா மத்தியமம், பா பஞ்சமம், தா தைவதம், நீ நிஷாதம், 7 சுரங்கள் சொல்லுவோம். இது பழமையா பன்னிசை மரபுல தமிழ் பெயர் அதுக்கு எடுத்துட்டோம்னா சட்ஜமம் அப்படின்னா குரல்னு அர்த்தம், குரல்னு சொல்லுவாங்க. ரிஷபம்னு இப்ப சொல்றாங்க, அதுக்கு துத்தம். காந்தாரம் சொல்றதுக்கு கைக்கிளை, மத்தியமம் சொல்றதுக்கு உழை, பஞ்சமங்கிறது இழி, தாரம், இப்படி அந்த பெயர்கள் உண்டு. 7 சுரத்தினுடைய தமிழ் பெயர்கள். இந்த தமிழ் பெயர்கள் இந்த சுரஸ்தானத்தை அடிப்படையாக கொண்டுதான் சிலப்பதிகாரத்துல கோவலன் கண்ணகி, காவிரி பூம்பட்டினத்துல குறை துத்தத்தில் நிறை காந்தாரத்தில் இந்த இசை இசைக்கப்பட்டதுன்னு சிலப்பதிகாரத்துல அரங்கேற்று காதைங்கிறதுல இசை சம்பந்தமா வரும். நம்மளுடைய தமிழ் இசை மண்ணின் இசை, பண் இசை தான் இந்த மரபு. இப்படி இப்ப பார்க்கும்போது இதுல தாய்ப்பண் சேய்ப்பண்ணுன்னு 2 இருக்கு. தாய்ப்பண் அப்படின்னா 7 சுரம் போகும்போது வரும்போது 7 சுரம் உள்ள தாய்ப்பண்ணுல இருந்து பிறந்த 5 சுரம் உள்ளது 6 சுரம் உள்ள பண்கள் வந்து சேய்ப்பண்ணுன்னு சொல்லுவாங்க. இப்ப சங்கீதக்காரங்க என்ன சொல்லுவாங்க, மேள கர்த்தாராகங்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு வருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது 6ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டு முற்பகுதி பிற்பகுதியிலே ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும், 8ஆம் நூற்றாண்டுல சுந்தரர் காலம். ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் எவ்வாறு இந்த தமிழிசையை வளர்த்தாங்கன்னு சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்றார் பிற்காலத்துல வந்தவர். நல்லிசை ஞான சம்பந்தனும் நாவினுக்கு அரையனும் பாடியன தமிழ் மாலை சொல்லியவே சொல்லி ஏத்துகப்பானை அப்படின்னு சொல்றார். நல்லிசை ஞான சம்பந்தன் நாவினுக்கு அரையனும் சொல்லியவே சொல்லி ஏத்துகப்பான். அவங்க எப்படிலாம் அந்த தமிழிசை பாடினாங்களோ நாமளும் அதை பின்பற்றி பாடி அவர்கள் பெற்ற பெரிய பேரின்பத்தை நாமும் பெறணும்.